வணக்கம். Kovai Nilgiri செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். உதகையில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆரின் 109-வது பிறந்தநாள் விழா உற்சாக கொண்டாட்டம். உதகை நகர கழகச் செயலாளர் சண்முகம் அவர்களின் ஏற்பாட்டில், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆர் அவர்களின் 109-வது பிறந்தநாள் விழா உதகை காப்பி ஹவுஸ் சதுக்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அதிமுக நீலகிரி மாவட்ட கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத் அவர்களின் தலைமையில் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களை மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக ஆக்க பாடுபடுவோம் என கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாவட்ட கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த விழாவில் பாசறை மாவட்ட கழகச் செயலாளர் அக்கீம் பாபு, ஒன்றிய செயலாளர் கடநாடு குமார், ஓ.சி.எஸ் முன்னாள் தலைவர் ஜெயராமன், நொண்டிமேடு கிளைக்கழக செயலாளரும் அமைப்புசாரா ஓட்டுநர் அணி செயலாளருமான நொண்டிமேடு கார்த்திக், IT wing Imran உள்ளிட்ட 200-க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சி கழகத்தினிடையே ஒருமைப்பாடு மற்றும் உற்சாகத்தை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது.
பிறந்த நாளான இந்த நல்ல நாளிலே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆசியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ராணுவ கட்டுப்பாடோடு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் எஸ்.பி. வேலுமணி அவர்களுடைய வழிகாட்டுதல் படி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே வெற்றியடை செய்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய பாதங்களிலே சமர்ப்பிப்போம். தீய சக்தி திமுகவை விடிய அரசின் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்பும் வரை ஓரிணையில் இணைந்து உழைத்து பாடுபட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்கும் வரை ஓயாமல் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என உறுதியேற்போம்.